Thirumavalavan போட்ட வேஷம் அம்பலமானது. அரசியலில் நடந்த எதிர்பாராத திருப்பம். திமுக கூட்டணியில் இருக்கும் திருமாவளவன் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலினை நேற்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் நான்கு முக்கிய கோரிக்கைகளையும் திருமாவளவன் முன்வைத்திருக்கிறார். அதில் vengaivayal வழக்கில் நீதி விசாரணை ஆணையம், பட்டியல் சமூக அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு சட்டம் உட்பட நான்கு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். இந்த சந்திப்பின் முழு புகைப்படம் ஒன்று வெளியாகி அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கியதன் காரணமே தாழ்த்தப்பட்ட மக்களின் பாதுகாவலன் என்று சொல்லிக் கொண்டு வந்த திருமாவளவன் இப்போது அந்த மக்களுக்கு நடக்கும் அநீதிகளை கண்டும் காணாமலும் சென்று வருகிறார். ஒரு பக்கம் சமூக நீதி கட்சி என்று சொல்லும் திமுக அனைவருக்கும் சமமான உரிமையை கொடுப்பதில்லை என்ற விமர்சனம் அவ்வப்போது எழுந்து வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக துணை முதல்வர் பதவி கூட ஆ ராசாவுக்கு கொடுக்க வேண்டும், பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு திமுக கொடுக்க வேண்டும் என தொடர் கோரிக்கை எழுந்தது. எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. சமூக நீதி பேசும் திமுக ஏன் பட்டியலின மக்களுக்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை, அதேபோல்தான் திருமாவளவனுக்கும் உரிய அதிகாரம் கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகின்றது. ஆனால் இதையெல்லாம் மறுத்து வந்த திருமாவளவன் திமுகவின் உரிய அங்கீகாரம் இருப்பதாக கூறி வந்த நிலையில் ஆதாரத்துடன் தற்போது சிக்கியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் திருமாவளவனுடனான இந்த சந்திப்பு அரசியல் ரீதியாகவும் மிகுந்த கவனம் பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் முதல்வர் ஸ்டாலின் ஒரு பக்கமும் திருமாவளவன் எதிர் திசையில் அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகே துணை முதல்வர் UdhayanidhiStalin அமராமல் ஒரு சீட் தள்ளி அமர்ந்திருந்தது தொடர்பான புகைப்படம் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த சந்திப்பின் புகைப்படத்தை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்ட திருமா, உதயநிதி அருகே இல்லாதது போலவும் முதல்வரிடம் தன்னுடைய கோரிக்கையை வைத்திருப்பதாக கூறியுள்ளார். இந்த புகைப்படத்தை பார்த்த பல நெட்டிசன்களும் ஏன் உதயநிதியை மறைத்துள்ளீர்கள் என்ற கேள்வியை எழுப்பி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அதிமுகவினர் ஜெயலலிதாவுடன் திருமாவளவன் அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது பொதுமேடையில் இருக்கையில் அருகிலேயே சீட் கொடுத்து அமர வைத்ததுதான் சமூக நீதி, ஆனால் திமுக உங்களுக்கு கொடுப்பது சமூக நீதி கிடையாது என கடுமையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். சமூக நீதி எல்லாம் ஆழ்மனதில் இருந்து வர வேண்டும், கேமராவை பார்த்து வரக்கூடாது என்றும் விமர்சனம் செய்துள்ளனர். அதுவும் பெரியார் புகைப்படம் வைத்துள்ள அறையில் இப்படி ஒரு சமூக நீதியா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. எது எப்படியோ உங்களுக்கு நாடாளுமன்றத்தில் இரண்டு சீட்டும் சட்டமன்றத்தில் ஆறு சீட்டும் தான் என பங்கம் செய்வதை நிறுத்தவில்லை. பொதுவெளியில் பேசும் திருமாவளவன் அனைத்து மக்களுக்கும் இந்த அரசு பாரபட்சமின்றி சலுகைகள் கொடுத்து வருவதாக பேசுவது எல்லாம் இப்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இனியும் உங்களை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்ற விமர்சனத்தை கொட்டி வருகின்றனர். இந்த சர்ச்சைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க திருமாவளவன் நேற்றே உதயநிதியை சந்தித்து நேருக்கு நேர் அமர்ந்திருப்பதாக புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.